உங்க டூ வீலர் வந்து ரோட்ல எந்த இடத்துல போடணும் எந்த வெள்ளை கோடுப்பா அந்த ரோடு எடுத்துல ஒரு வெள்ளை கோடு கொடுக்குறாங்களே அந்த வெள்ளை தான் ஓடணும் புரியுங்களா இது நாங்க சொல்லாம உங்களுக்கு யாரும் சொல்லி தர மாட்டாங்க புரியுதா உங்க டூ வீலர் வந்து அந்த ரோடு எடுத்துல ஒரு வெள்ளை கோடு போட்டுருப்பேன் அந்த வெள்ளை கோடு எதுக்கு போட்டுச்சிருக்கேன் பாதசாரி நடந்து போறது பாதசாரி நடந்து போறதுக்கும் உங்க டூ வீலர் போறதுக்கு அந்த கோடு போட்டுச்சிருக்கேன் நிறைய பேர் எங்க ஓட்டுறியா நடு ரோட்ல போயிருக்கான் டூ வீலர் வந்து நான் ரோட்ல போயிட்டு இருக்கான்னுப்பா பின்னாடி கார்கார் பஸ் கார்ல ஆறு நடிச்சா முறைச்சு பாக்குறேன் பஸ் ஆர் நடிச்சா பஸ் காரை ஆறு நடிச்சா முறைச்சு பாக்குறேன் இவன் கட்டுறது பத்தாயிரம் ரூபாய் ரோட் டாக்ஸ் வந்து பத்தாயிரம் தான் கட்டுவன் ரோட் டாக்ஸ் வந்து எவ்வளவு கட்டுறீங்க பத்தாயிரம் ரூபாய் கட்டுவேன் ஆனா கார் எவ்வளவு கட்டுறான் லட்ச ரூபா கட்டுறான் கார் கார் லட்ச ரூபா கட்டுறியா பஸ்ஸு கார் லாரி காரெல்லாம் லட்ச லட்ச ரூபா கட்டுறான் ரோட் டாக்ஸ் அவனுக்குன்னா பாதையில் இவன் போயிட்டு இவன் பின்னாடி முறைச்சு பாக்குறான் அவனுக்கு வழி விட மாட்டேறியா டூ வீலருக்கு வந்து டூ வீலர்காரே பின்னாடி கார் கார் பஸ் கார்னு வழி விட மாட்டேறாங்க அதே மாதிரிங்க டூ வீலருக்கும் ரைட்ஸ் இருக்குது வண்டி ரோட்டில் ஓடுறதுக்கு அதனால தான் அவங்களுக்கும் நீங்கள் நீ காரில் போனீங்கன்னா டூவிலருக்கார் தெரியாமல் வரார் அந்த கோட்டை விட்டு தாட்டி வர்றார் ஹார் அடிச்சு வழக்கி விட்டுருங்க அவனுக்கு தெரியாது நிறைய பேர் தெரியாது இப்போ நீங்கள் வந்தவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும் சரியா டூ வீலர் வந்துவிட்டு கோட்டுக்கு தான் உடனே உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு போகிறீங்க நிறைய பேர் தெரியாது அவர் கோட்டை விட்டு வெளியே தான் ஓட்டுவார் நீங்கள் என்ன பண்ணணும் காரில் போகலாம் ஆறு அடிச்சு விலைக்கு விட்டுருங்க ஆறு அடிச்சு விலைக்கு விட்டுருங்க அவர் விலைக்கு போயிடுவார் சரிங்களா ஆறு அடிக்காமல் போகாதீங்க ஆறு ஒரு ஆறு அடிச்சு விலைக்கு விட்டுருங்க தூரத்தில் சரிங்களா இந்த மாதிரி ஏக்ஷன் நிறையா இதுப்பா சொல்லிட்டேன் பாருங்க இந்த இந்த ஒவ்வொரு ஏக்ஷனுக்கு நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிடுவோம் ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரில் போகும் ஒவ்வொருத்தர் ஏக்ஷனில் இறக்குறாங்களா அந்த இடத்துக்கு நாங்கள் போய் அந்த இடம் எப்படி ஏக்ஷன் எப்படி அந்த ரிப்போர்ட் வந்து நாங்கள் கவர்மெண்ட் கொடுக்கும் இதே எங்கள் வேலை அதனால் மாதம் மாதம் இந்த மாதிரி நடந்துட்டுருக்குப்பா விபத்து கொரோனா கூட மோசமா இருக்கு கொரோனா கூட மோசமா இருக்குது கவனமாக ஓட்டுங்க ஹெல்மெட் போட்டு பெல்ட் போடுங்க ஹெல்மெட் போட்டு பெல்ட் போடணும் இது மறந்துடாதீங்க நிறைய பேர் இந்த பெல்ட் இல்ல கல்டு ஓயிருது அதே வர்றாங்க மூஞ்சி முறையில் விட்டு வரையா ஏன்டா என்ன ஆச்சுன்னு கேட்டால் ஹெல்மெட் போய் ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போட்டுதுங்க சார் பெல்ட் போடல சார் கல் ஓடிச்சுங்க சார் பெல்ட் போட கல்டு ஓடிச்சு கல்டு ஓடி உன்னை காப்பாற்றாது ஏன்னா உங்க உடம்புல எந்த பதிவுனா மாத்திரலாம் உடம்புல வந்து எந்த பகுதினா மாத்திரலாம் எந்த இது இறுதி மாத்தலாம் ஹார்ட் கிட்னி மாத்தலாம் லிவர் மாத்தலாம் ஆனா தலையில இருக்கிறத எதுவும் மாத்த முடியாதுப்பா தலையை பத்திரமா பாத்துக்க டூ வீலர்ல நிறைய அடிபடுறது தலைதான் அடிபடுது கீழே விழுகும் போது